வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கு ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்பதான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா 100க்கு 100 வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம வெளியிட்டிருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு 4/5/2024 அன்னைக்கு மூணாவது நோட்ஸ் வெளியிட்டிருக்கோம். என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா எட்டுத்தொகை பத்துப்பாட்டு நூல்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டாபிக்ஸ் இருக்குது, இலக்கியத்துல வந்துடுது. கிட்டத்தட்ட இதுல 1ல இருந்து 2 கேள்விகள் கேட்குறாங்க. நம்ம சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா பகுதி ஈல இலக்கியம் இருக்கும் இல்லையா, அதுல 4வது தலைப்பா அதை கொடுத்துருக்காங்க பாருங்க. புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், மேற்கோள் அடிவரை, எட்டுத்தொகை பத்துப்பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்லேயே நிறைய கவர் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அதை லிஸ்டே பண்ணிட்டேன். எட்டு தொகையில வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை 10th புக்லேயும் 11th புக்லேயும் இருக்குது. குறுந்தொகை வந்து 9th புக்லேயும் 11th புக்லேயும் இருக்குது. ஐங்குறுநூறு 11th புக்கில் இருக்குது. 16 10 11th புக்கில் இருக்குது. இது நம்ம சிலபஸ்ல இங்கே கொடுத்துருக்கவே மாட்டான். ஆனால் அதுக்கு பதிலாக எட்டு தொகை 10 பாட்டுன்னு சொல்லும் போதே இந்த நூல் வந்துடுது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பரிபாடல், இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல பரிபாடல் இருக்காது, ஆனால் அது வந்து எட்டு தொகை நூலில் வந்துடுது. அதுக்கும் நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கலித்தொகை வந்து 8th new புக்கில் இருக்குது. அகநானூறு வந்து 7th 11th 12th new Tamil புக்கில் இருக்குது. புறநானூறு 7th 9th 11th 12th new Tamil புக்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10 பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நூல்ஸ் எல்லாமே சேர்த்தா 12 தலைப்புகள்ங்க. இந்த 12 தலைப்பும் ஒரே, அதாவது வெறும் 9 பக்கத்தில் முடிச்சாச்சு. ஜஸ்ட் நீங்கள் 9 பக்கம் படித்தா சாலிடாக 1ல இருந்து 2 கேள்வி உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். அதுக்கு நான் 10 கேள்விகளும் அனலைஸ் பண்ணி இந்த நோட்ஸாக கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நற்றிணை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் பாருங்க, அழகாக பாருங்க, மிக முக்கியமான பாயிண்ட் எல்லாம் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோம். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நற்றிணை வந்து எட்டு தொகை நூலில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது 2019 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலை வந்து யாரு தொகுப்பித்தவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இவரை பற்றி அடிக்கடி கேட்டிருக்கான். 2016 Group 4லயும் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்போ நற்றிணையில பார்த்தீங்கன்னா 2016 19 Group 4ல 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுவும் நூல்வெளி பகுதி புக் பேக்லேருந்து தான். சரிங்களா? அதுக்கப்புறம் குறுந்தொகை. குறுந்தொகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இதில் கூடவே ஓல்டு புக்கில் இருக்கிற சில பாயிண்ட்டும் சேர்த்துருக்கேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட தொகுத்தவர் பேர் இருக்காது. புது புக்கில் நீங்கள் ஒன்றா தேடி பாருங்க, பழைய புக்கில் தான் இருக்கும் பூரிக்கோ. இதை நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? பழைய புக்கும் சேர்த்து அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து 2016 Group 4 எக்ஸாமில் கேட்டிருப்பான், குறுந்தொகை நூலை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு. சரிங்களா? ஸோ அப்போது புது புக்கு ஓல்டு புக்கு சேர்த்து கொடுத்துருக்கோம், கான்ஃபிடண்ட்டாக படிக்கலாம். அதுக்கப்புறம் ஐங்குறு 100, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னு வச்சுங்களேன், இங்க பாருங்க, 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு 2019 Group 4ல கேட்டான். அதே கேள்வி எந்த சேஞ்சும் பண்ணாம 2022 Group 4லையும் கேட்டிருக்கான். ரெண்டு எக்ஸாம்ல இதே கேள்விதான் கேட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்திணைகளை பாடியவங்களோட லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த என்னது குறிஞ்சி, முல்லை, நெய்தம், பாலைன்னு இருக்கு இல்லையா? இதை 2019 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரிங்களா? பொறுத்துக்கு மாதிரி எது தவறா இருக்கு அப்படின்னு. சரிங்களா? நீங்க கொஸ்டின் பார்த்தா தெரியும். ஸோ இந்த ஐங்குறு 100ல 2019ல 2 கேள்வியும் 2022ல ஒரு கேள்வியும் கேட்டிருக்கான். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததா கலித்தொகை. இந்த கலித்தொகையில வந்து பார்த்தீங்கன்னா நாடக பாங்கில் அமைந்த நூல் எது எட்டு தொகையில அப்படின்னு 2018 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருப்பான். ஸோ இதை ஒரு எக்ஸாம்ல தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான நோட்ஸும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த புறநானூறு வந்து பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு 6th 12th வரைக்கும் அங்கங்கே இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இருக்கிற நோட்ஸ் எல்லாத்தையுமே இப்போ 7th புக்கில் இருக்கா, அதுக்கப்புறம் 11th புக்கில் இருக்குது, 12th புக்கில் இருக்குன்னு வச்சுங்க, எல்லாத்தையும் புறநானூறு ஒன்றா வச்சுட்டு எதெல்லாம் காமன் பாயிண்ட்டாக இருக்குது அந்த பாயிண்ட் எல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருவோம். நீங்கள் தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அந்த அளவுக்கு பாருங்க, அழகாக ஒரு ஹாஃப் பேஜ்லேயே முடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த புறநானூரில் அவங்க நிறைய பேர் பாடியிருப்பாங்க இல்லையா? இப்போ 12th book எடுத்துக்கிட்டா பிசிரந்தேர் பாடியிருப்பாரு, அதே 12th புக்கில் ஔவையார் பாடியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அது நான் தனி பாக்ஸாகவே கொடுத்துட்டேன். சூப்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு, அகநானூர்லேயும் அழகாக ஒருங்கிணைச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததா இதெல்லாம் இது வரைக்கும் சிலபஸில் இருந்தது. ஆனால் 8 தொகைன்னு சொன்னதால இப்போ பரிபாடல் எடுத்துக்கிட்டா 10th புக்கில் இருக்குதுன்னு சொன்னேன், 16 10 11th புக்கில் இருக்குன்னு சொன்னேன். அதுலேயும் ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு அரை பேஜ் தான் வருது, அதுவும் படிச்சுப்போம். ஏன் திடீர்னு 10th புக்குன்னும் போது ஒரு கேள்வி கேட்டாலும் நம்மளை தாண்டி போகக்கூடாது இல்லையா? அதுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்களையும் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டோம். ஜஸ்ட் அழகாக பாருங்க, 9 பக்கம் முடிஞ்சிருச்சு. ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. ஏன்னா இதில் இலக்கண குறிப்போ சொல் பொருளோ பாடலோ எதுவுமே கிடையாது. அந்தந்த நூலுக்கான சிறப்புகள் தான் கொடுத்துருக்காங்க. அதை அழகாக படிச்சு வச்சுங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, அதை பாருங்க, நான் 2000 2013லேருந்து 2022 வரைக்கும் குரூப் 4 நான் அந்த கொஷினை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்க, புறநானூறை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உவேசா. இது வந்து பாருங்களேன், நாங்கள் ஒருங்கிணைச்சே வச்சிருக்கேன், நான் அதை சொல்லலை இல்லையா. ஸோ புறநானூருக்கு பாருங்க தனியாகவே கொடுத்துருப்பேன். இதெல்லாம் நூல்கள் இருக்கா, இதோ இருக்கு பாருங்க. இதில் ஹைலைட்டே பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, உவேசா வந்து பார்த்தீங்கன்னா 1894ஆம் ஆண்டு முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அச்சிட்டு வெளியிட்டிருப்பாரு புறநானூறு. சரிங்களா? இது டைரக்டாக தான் நம்ம புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க 2022 Group 4 எக்ஸாமில். ஓகேங்களா? நான் மறுபடியும் அந்த ஓல்டு கொஷின் பேப்பருக்கே வந்துடுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐங்குறுநூறு. இது 2 எக்ஸாமில் கேட்டான்னு சொன்னேன் இல்லையா, இதோ அதுக்கு ப்ரூஃப் காமிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஷின் மிஸ்ஸிங் இருக்குது. ஐங்குறுநூறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம் இதெல்லாம் பாடிய ஆத்தர் பேர்லாம் கொடுத்துட்டு எது தவறான இணைப்புன்னு கொடுத்துருப்பாங்க. அது மிஸ் ஆகிட்டு இருக்கு. நான் ஆன்லைன் டெஸ்ட்டில் கொடுத்துட்றேன். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டுத்தொகை நூலில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது அப்படின்னு 2019 Group 4 2017 Group 2 கேட்டிருக்கான் நற்றிணை. ஸோ இதுவும் நான் உங்களுக்கு சொன்னேன். அதுக்கடுத்தது இங்கே பாருங்கள், எட்டுத்தொகை நூலில் நாடக பாங்கில் அமைந்த நூலை தேர்ந்தெடுங்க அப்படின்னு 2018 Group 4 கேட்டான் கலித்தொகை. அடடா. அதுக்கப்புறம் பாருங்க, நற்றிணை தொகுப்பித்தவர். இது பாருங்க, நான் அடிக்கடி கேட்டான்னு சொன்னேன் இல்லையா. 2019 Group 8, 2017 Group 2, 2016 Group 4 கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குறுந்தொகை நூலை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு 2016 Group 4லையும் கேட்டிருக்கான் பூரிக்கோ. அதை பற்றி சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு காமனான கேள்வி கேட்டிருக்காங்க 2013 Group 4ல் அடிவரைகள் வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 6 ஐங்குறுநூறு, 4லேருந்து 6 8 வந்து குறுந்தொகை, 9லேருந்து 12 வரைக்கும் நற்றிணை, 13லேருந்து 31 வரைக்கும் அகநானூறு. சரிங்களா? இது ஒரு பொறுத்துக்கு மாதிரி கேட்டால் அடிவரையை பற்றி. ஸோ இவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 10 வருஷத்தில் மினிமம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 கேள்வி, அதுவும் கடைசி 3 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா 4 எக்ஸாம், அதாவது 2022 Group 4ல் 2 கேள்வி, 2019 Group 4ல் 2 கேள்வி, 3 கேள்வி கரெக்டாக சொன்னால் 3 கேள்வி. சரி, 2018 Group 4ல் 1 தான் கேட்டான். ஆனால் 2016 Group 4ல் 2 கேட்டிருக்கான். அப்போ நம்ம சராசரியாக போட்டால் 2லேருந்து 3 கேள்விகள் வரைக்கும் கேட்பான்னு வச்சுக்கலாம். ஸோ இதை முழுமையாக நீங்கள் வாங்கினா இந்த ஒரு நோட்ஸை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். படித்தா மட்டும் போதாது, மறுபடியும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், டெஸ்ட் அடித்து பார்க்கணும். டெஸ்ட் அடித்து பார்க்கலன்னா நீங்கள் படித்த மாதிரி தான் தோணும், ஆனால் ஞாபகம் இருக்குதா இல்லையான்ற ஒரு குழப்பம் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ நாங்கள் கொடுத்துட்டோமா, நீங்கள் அழகாக படிச்சிருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நற்றிணை எடுத்துனா நற்றிணை மட்டும் தனி டெஸ்ட்டு, புறநானூறு தனி டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அப்புறம் குறுந்தொகையா அது மட்டும் தனி டெஸ்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டாக நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணலாம். படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டு ஒரு முறை அட்டன் பண்ணுங்கள், அப்படியே மைண்டில் நிற்கும். சரிங்களா? அதுதான் ஃபுல் பெனிஃபிட்டு. நோட்ஸை டவுன்லோட் பண்ணிட்டு படிச்சுட்டா மட்டும் போதாது. அதே மாதிரி நீங்கள் ஓவராலாக ஒரு கொஷின் பேப்பர் அடித்து பார்த்தா அவங்க வந்து பார்த்தா இந்த எட்டுத்தொகை 10 பாட்டில் ஒரு கேள்வி கேட்டிருப்போம் ஒரு மாடல் டெஸ்ட்டில். அந்த ஒரு கேள்வி நீங்கள் அசல்ட்டாக சொல்கிறீங்க. ஆனால் இதில் இருக்கிற நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு டெஸ்ட் ஒரு 10-15 கொஷினாவது நீங்கள் அடித்து பார்க்கணும். புரியுதுங்களா? நட்டுன்னு எடுத்தால் ஒரு 10லேருந்து 15 கொஷின் அடித்து பார்க்கணும். அதை நாங்கள் அழகாக உங்களுக்கு பிரித்து குரூப் 4 தரத்துலேயே டெஸ்ட்டு தரோம், அதை அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிப்பா, அதை எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, என்கிட்ட வந்து Telegram app இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன்னா இதோ பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கேன் 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சரிங்களா? ஸோ இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் இருக்கும். சிலருக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டாலும் ஒரு 2 லைனுக்கு அப்புறம் மோர் அப்படின்னு கொடுத்துருக்கும், ஓரமாக கார்னரில் இருக்கும் பாருங்கள். அந்த மோரை கிளிக் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வந்துடும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ இது மூணாவது நோட்ஸு. தொடர்ந்து வாங்க, நம்ம டெய்லியுமே வந்து நோட்ஸ் கொடுக்க போகிறோம். நீங்கள் ஃபுல் நோட்ஸ் படிக்கிறதை விட டெய்லி ஒரு நோட்ஸ் கொடுக்குறேன், அதை அழகாக நீங்கள் ஃப்ரீ டைமில் படிச்சுட்டு வந்தாலே போதும், ஈஸியாக 100க்கு 100 வாங்கிட முடியும். இதுக்கு ப்ரூஃபே 2019 Group 4, 2022 Group 4ல் நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் இருந்து 90% கேள்விகள் வந்துருந்துச்சு. அதாவது 90 கேள்விகள். இந்த முறை 95 டார்கெட் வச்சுக்கோம். 95லேருந்து 100% நம்ம நோட்ஸ்லேருந்து தான் வரணும் அப்படின்னு டார்கெட் வச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி நோட்ஸை ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஜஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்தா மட்டும் போதும், டெஸ்ட்டு அட்டன் பண்ணால் மட்டும் போதும், ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன், இந்த நோட்ஸோட ஒப்பீனியன் வேறு இது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அதே மாதிரி நான் இந்த டெஸ்டெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு பேஜில் போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் இது வரைக்கும் டெஸ்ட் எழுதாதவங்களும் அதை எழுதி பார்த்துக்கலாம். அடுத்த நோட்ஸ் போது அது எப்படி டெஸ்ட் எழுதணும்னு சொல்லிடுறேன். Bye brother and sister.